தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, வழக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்ப்ராய்டிங் ப்ளவுஸ்னா ஒரு தனிப்பட்ட ஒரு முறையில் வந்து blouse cutting இருக்கும். நார்மலான ப்ளவுஸ்னா ஒரு தனிப்பட்ட முறையில் வந்து பார்த்தீங்கன்னா சில விளக்கங்கள் கொடுத்து blouse cutting வந்து இருக்கும். இன்னைக்கு நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு blouse, அதாவது வந்து ஒரு எம்ப்ராய்டிங் போட்ட blouse வந்து தான் blouse வெட்டி வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். இது டேப் மூலியமாக எடுக்கப்பட்ட 38 இன்ச் டேப் மூலியமாக எடுத்த அளவு எக்ஸாக்ட்லி 38 இன்ச்சு. இந்த அளவுக்கு ஒரு blouse எப்படி சரியான முறையில் வெட்டுறது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த blouse வந்து என்னதான் எம்ப்ராய்டிங்காக இருந்தாலும் இதற்கு வந்து நெக் வந்து கேன்வாஸ் கொடுத்து தைக்கணும் அப்படிங்கிற கஸ்டமரோட ரெக்வஸ்ட்னால, ஸோ இந்த பிளவுஸுக்கு கேன்வாஸ் வச்சு வெட்டும்போது எப்படி நீங்கள் வந்து ஒரு முறையாக வந்து வெட்டி தைக்க முடியும், எப்படி சரியான முறையில் வந்து இந்த பிளவுஸோட அமைப்பு வந்து வெட்டுறது அப்படிங்கிறத பற்றி தான் முழுமையாக விளக்கி இந்த வீடியோ வந்து நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் தொடர்ந்து பாருங்க. இதுல வந்து ரெகுலரா நான் செஞ்சுட்டு இருக்கனால இதுல வந்து என்ன ஒரு வித்தியாசம் இருக்கு அப்படிங்கிறத என்னால வந்து சொல்ல முடியாது. இந்த வீடியோவை நீங்க பாத்தீங்கன்னா நான் செய்யக்கூடிய இந்த விஷயங்கள்ல, அதாவது ரெகுலரா நம்ம பண்ணக்கூடிய அந்த பிளவுஸ் கட்டிங்ல என்னென்ன வித்தியாசங்கள், என்னென்ன விஷயங்கள்லாம் மாற்றம் இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவை நீங்க முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மேலும் இந்த வீடியோ பார்க்குற நீங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. எல்லாருமே இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கட்டும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலோட மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது StitchMasterTamil. நான் உங்கள் நண்பன் MSR. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் 38 இன்ச்சு டேப் மூலியமாக எடுக்கப்பட்ட அளவிற்கு blouse வந்து எப்படி வெட்டுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறீங்க. இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இதில் வந்து ஆல்ரெடி எம்ப்ராய்டிங் போட்டிருக்கு. எம்ப்ராய்டிங் போட்டு இதில் வந்து கேன்வாஸ் வந்து எப்படி கொடுத்து, அந்த கேன்வாஸ் வந்து பார்த்திங்கன்னா எப்படி கழுத்தோட அமைப்புக்கு ஏற்றாற் போல் வந்து கொடுக்குறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து ப்ளவுஸ் கட்டிங்காக பார்க்க போகிறீங்க முழுமையாக. ஸோ 38 இன்ச்சு மார்பு சுற்றளவு அப்படிங்கும்போது 2 இன்ச்சு நான் வந்து மார்பு சுற்றளவு அதிகப்படுத்தியிருக்கேன். அதில் 2 சேர்த்துக்கும் போது 40 இன்ச்சு வரும். 40ல் 4ல் ஒரு பாகம் 10 இன்ச்சு மார்பு சுற்றளவு. பிடிமானம் உள்ளே பிடிக்கிறதுக்கு 1.5 இன்ச்சு வைக்கிறேன். எப்போவுமே ப்ளவுஸ் கட்டிங்கில் பார்த்தீங்கன்னா நெக் வந்து அதுலேயே வந்து வெட்டிடுவோம். பட் இதில் வந்து என்ன ஒரு விஷயம் வித்தியாசமாக பண்ண போகிறோன்னா, இதில் வந்து எம்ப்ராய்டிங்கும் போட்டிருக்கோம், அதே நேரத்தில் வந்து நெக்கும் வந்து கேன்வாஸில் வந்து வெட்ட போகிறோம். அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் இந்த வீடியோ. இந்த ப்ளவுஸோட ஷோல்டர் அளவு வந்து பார்த்திங்கன்னா 15 இன்ச்சு. நான் ஷோல்டரோட அளவு வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸுக்கு ஏற்றாற் போல் 6.25 இன்ச்சு வச்சு 3 இன்ச்சு 3.25 இன்ச்சு வந்து கழுத்தோட அகலம் வைக்கிறேன். கழுத்தோட பின் கழுத்தோட உயரம் வந்து பார்த்திங்கன்னா 9 இன்ச்சு, அரை இன்ச்சு ஷோல்டருக்கு பிடிமானத்தோடு சேர்த்து 9.5 இன்ச்சு வைக்கிறேன். ஆம்கோல் அளவு 6 இன்ச்சு வச்சுக்கலாம். இது வந்து கை வெட்டிட்டு தேவைப்படும் பட்சத்தில் இந்த ஆம் ரவுண்டை வந்து நம்ம அதிகப்படுத்திக்கலாம். திரும்பவும் கழுத்தோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா 3 இன்ச்சு ஒரிஜினல், கேன்வாஸ்ன்னு வரும்போது ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்து 3.25 இன்ச்சு சேர்த்தே நம்ம வந்து அதுக்கேற்ற போல் மார்பிங் பண்ணிக்கணும். 1.5 இன்ச்சு ஆம்கோல் ரவுண்டுக்கு. ஸோ மேலே 2.75, சைடில் வந்து 2.5 இன்ச்சு. இது கையோட ஆம்கோலோட பகுதி ரவுண்ட் செய்கிறதுக்கு மட்டுமே. இந்த மாதிரி வரும்போது கையில் வந்து பேக்கில் முதுகு பகுதியில் சுருக்கமாக வருது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி வரக்கூடாதுன்னா நம்ம ஆம்கோல் வந்து நம்ம எந்த மாதிரி கரெக்டாக வரைகிறோமோ வரைஞ்சி வெட்டுறோமோ, ஸோ இந்த விஷயங்கள் ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இப்படி நம்ம மார்ஜின் வச்சு வெட்டும்போது பின் முதுகு பக்கத்தில் சுருக்கம் கண்டிப்பாக வரவே வராது. ஸோ இந்த ப்ளவுஸுக்கு ஏற்றாற்போல் வந்து ஆம்கோல் அளவு இருக்குமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இன்னும் சொல்லப்போனால் கை தான் எப்போவுமே வந்து ஒரிஜினல். ஆம்கோல் ரவுண்டை நம்ம பொறுத்த வரைக்கும் கை வெட்டிட்டு அதே அளவுக்கு வந்து இது சரியாக இருந்தால் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்படி அல்லாத பட்சத்தில் கொஞ்சம் வந்து கரெக்ஷன் திரும்பவும் பண்ணிக்கலாம். இப்போது பட்டியோட அளவு மார்பு சுற்றளவை விட ஒரு அரை இன்ச்சு மட்டுமே சேர்த்து வச்சு இந்த பட்டியோட அளவு எடுத்துக்கலாம். லாஸ்ட்டில் வந்து இந்த பட்டி முன்பாகம் வெட்டிட்டு அதற்கப்புறமா வந்து வெட்டிக்கலாம். இப்போ ஒரே சமயத்தில் நான் 2 blouse வெட்டுறேன். இருந்தாலும் உங்களுக்கு வந்து முழுமையாக ஒரு blouse வந்து மெயின் பீஸும் வச்சு வெட்டி உங்களுக்கு காட்ட போகிறது இந்த ப்ளூ கலர் மட்டும்தான். அதே நேரத்தில் நெக்கும் வந்து உங்களுக்கு வந்து வெட்டி காட்ட போகிறேன். அதில் எம்ப்ராய்டிங் வரும், அதே நேரத்தில் அதில் கேன்வாஸும் கொடுக்கணும்.
கைக்கு கரெக்ஷன் போக மீதி உள்ளதை கை அளவு வச்சாச்சு. இந்த கையோட நீளம் 9.5 இன்ச்சு, அரை இன்ச்சு பிடிமானத்தை சேர்த்து 10 இன்ச்சு வைக்கிறேன். 3.25 இன்ச்சு ஆம் ரவுண்டுக்காண்டி வைக்கிறேன். முனிக்கை சுற்றளவு 6 இன்ச்சு, 12, அது 12 இன்ச்சு. அதில் 2ல் ஒரு பாகம் 6 இன்ச்சு வச்சுட்டு ஆம்கோல் ரவுண்டுக்கு நான் 7.5 இன்ச்சு வைக்கிறேன். பொதுவாக 40 இன்ச்சு மார்பு சுற்றளவு வந்தாலே 7.5 இன்ச்சுங்கிறது ஒரு அவசியமான ஒரு விஷயமா வந்து இருக்கும். ஆம் ரவுண்டுக்கு சொல்கிறேன். இப்போ கையோட நடுப்பகுதி 7.5 இன்ச்சு பாதி 3.75, அதுலேருந்து நம்ம வந்து கையோட ஆம் ரவுண்டை வந்து எடுத்துக்கலாம். திரும்ப 1 இன்ச்சுக்கு முன்னாடி மார்ஜின் பண்ணி கையோட கவர் தட்டு வந்து எடுத்துக்கலாம். கையோட முனிக்கை சுற்றளவு விட 1.5 இன்ச்சு ஆம் ரவுண்டு சேர்த்து வச்சுருக்கேன். அதில் பாதி நடுப்பகுதியில் கையோட நடுப்பகுதியில் ஜாயின் பண்ணி அதுலேருந்து 1 இன்ச்சுக்கு முன்னாடி இந்த ஆம் ரவுண்டு வந்து வளைச்சி வந்து எடுத்திருக்கேன். திரும்பவும் அதுலேருந்து ஒரு இன்ச்சுக்கு முன்னாடி இந்த கையோட கவர் தட்டு முன்பாகம் அதை வந்து நான் வந்து மார்ஜின் பண்ணியிருக்கேன். இப்போது இதில் வந்து அந்த ஆம்கோல் ரவுண்டும் இந்த கையோட ஆம் ரவுண்டும் ரெண்டும் ஒன்று போல் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கலாம். தேவைப்படும் பட்சத்தில் நம்ம வந்து திரும்பவும் ஆம் ரவுண்டை கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இது ஆம் ரவுண்டு வந்து சரியாக இருக்குது அப்படிங்கிறனால நான் முன்பாகம் கவர் தட்டை வந்து முதல்லயே நான் வந்து எடுத்துட்டேன். கையோட அமைப்பு இந்த அளவிற்கு இப்படி தான் இருக்கணும். ஓகே, இப்போ ஆம் ரவுண்டும் கையோட ஆம் ரவுண்டும் ஒன்று போல் வந்து வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி அளவுகள் வந்து நம்ம குறிப்பிட்ட அளவுகள் கரெக்டாக வச்சு நம்ம பழகிட்டாலே ஒரு 40 இன்ச்சு ப்ளவுஸ்னால் இவ்வளோ தான் அளவு வரும், 38னா இவ்வளோ தான் அளவு வரும் அப்படிங்கிறத நம்ம தெரியறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக வந்து இருக்கும். ஏன்னா எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அதை வந்து அடிக்கடி யோசிச்சு யோசிச்சு பண்ணால் ஸோ ரொம்பவே டைமிங் ஆகும். இந்த மாதிரி பண்ணும் பட்சத்தில் சுலபமாக உங்களுடைய பணி வந்து உங்களுக்கு வந்து அழுத்தமும் இல்லாமல் ஈஸியாக வந்து நிறைவடைகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதாவது அளவுகள் எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் புரியும் பட்சத்தில் சொல்கிறேன். இப்போ முன்பாகத்துக்கு ஃபுல் கிராஸ் வந்து இதில் போட்டிருக்கேன். ஆம் ரவுண்டு அண்ட் முன்பாகம் கீழே ஷோல்டர் பகுதி எல்லாமே பேக்கோட அமைப்புக்கு ஏற்றாற் போல் நம்ம வந்து மார்ஜின் பண்ணியாச்சு. இப்போ வந்து முன்பாகத்தோட முன் உயரம் வந்து 13.5, அரை இன்ச்சு சேர்த்து 14 இன்ச்சு வச்சுருக்கேன். 1.5 இன்ச்சு பார்த்திங்கன்னா முன் கிராஸுக்கு நான் கரெக்ஷன் பண்ணியிருக்கேன். சைடில் வந்து 6 இன்ச்சு வச்சுருக்கேன். டாட்டோட அமைப்புக்கு நான் 4 இன்ச்சு வைக்கிறேன். 20 இன்ச்சு, அதாவது 40 இன்ச்சு மார்பு சுற்றளவுக்கு 4 இன்ச்சு டாட்டோட அமைப்புங்கிறது பொதுவான ஒரு விஷயம். இதில் வந்து சைடில் வைக்கக்கூடிய துணி வந்து நீங்கள் இதில் வந்து 5.75, 6, 6.5 கூட வைக்கலாம். அது வந்து ஒவ்வொருத்தரோட உடல் அமைப்புக்கு ஏற்றாற்போல் வந்து நம்ம வந்து மாற்றிக்கலாம். பட் இதில் வந்து நான் வந்து 6 இன்ச்சு வச்சுருக்கேன். ஓகே, முன்பாகத்தோட உயரம் டாட்டோட பிடிமானத்துக்கு 1.5 இன்ச்சு வைக்கிறேன். -3 ப்ளஸ். இப்போ -3ன்னு என்ன சொல்லணும்னா டாட்டை வந்து கழிச்சுக்கணும். டாட்டோட உயரம் வந்து 3 இன்ச்சு வைக்கிறேன். முன்பாக மார்ஜின் பண்ணும்போது இடுப்பளவுக்கு ஏற்றாற் போல் மைனஸ் பண்ணி திரும்ப வந்து ப்ளஸ் கொண்டு வரணும். அதாவது வந்து டாட்டை வந்து மைனஸ் பண்ணி இடுப்பு சுற்றளவுக்கு ஏற்றாற் போல் இந்த முன்பாகத்தோட துணி வந்து இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம வந்து சைடில் வந்து எக்ஸ்டெண்ட் வந்து பண்ணிக்கணும். ஸோ கழுத்தோட அமைப்பு வந்து 3.5 இன்ச்சு முன்பாகத்துக்கு வைக்கிறேன். நான் கழுத்து வந்து கொஞ்சம் அகலமாக வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது அகலமாக வேணாம், நார்மலாக இருந்தாலே போதும் அப்படின்னா நீங்கள் வந்து 3.25 இன்ச்சாக வந்து வச்சுக்கலாம். இது வந்து முழுக்க முழுக்க இந்த ப்ளவுஸோட அளவு மட்டுமே. அவங்கவுங்க blouse அளவு மாறும்போது அதற்கேற்றாற் போல் இங்கே வந்து 3, 3.25, 3.5 இந்த மாதிரி வந்து வச்சுக்கலாம். ஓகே, இப்போ இடுப்பு பகுதிக்கு இது கரெக்டாக வருதான்னு சொல்லி பார்க்குறேன். இடுப்பு சுற்றளவு கேட்டார் போல் நம்ம துணி வேணும்னா சைடில் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் டாட்டோட பகுதியும் நம்ம வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். காரணம் என்னென்னா இடுப்பு சுற்றளவு வந்து அதிகமாக போகும்போது டாட்டோட அமைப்பும் வந்து கரெக்டாக வரணும். அதே நேரத்தில் சைடில் வந்து பிடிமானத்துக்கு துணியும் வந்து இருக்கணும். இப்போ நான் செய்யக்கூடிய வழிமுறைகள் எல்லாமே 40 சைஸ், அதாவது ரெடி அளவு 40. டேப் மூலிமா மார்பு சுற்றளவு எடுக்கும்போது அவங்களுடைய அளவு 38 சைஸ். இந்த மாதிரி அளவுகள் ஏற்கனவே நிறைய வந்து நம்ம சேனலில் வீடியோ நீங்கள் பார்த்துருந்தாலும் இதில் வந்து நம்ம கேன்வாஸ் கொடுக்க போகிறோம். அதுதான் ஹைலைட்.
இதில் வந்து கேன்வாஸ் வந்து நெக் வந்து கேன்வாஸ் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறனால கழுத்து வந்து நான் வெட்டலை. உள்ளே வந்து பிடிமானத்துக்கு ஏற்றாற் போல் துணி மட்டும் வச்சு நான் வந்து இந்த முன்பாகத்தை வெட்டி முடிச்சிருக்கேன். இதில் ஏதாச்சும் கரெக்ஷன் இருக்கான்னு சொல்லி பார்த்தோன்னா கரெக்ஷன் எதுவும் இல்லை. டாட்டோட அமைப்பு, இடுப்பு சுற்றளவுக்கு ஓகே, இந்த அளவுக்கு வந்து பிடிமானம் வந்து வந்துடும். ஓகேங்களா? ஸோ நான் வந்து செக் பண்ணி பார்க்குறேன், இதில் வந்து முன்பாகத்துக்கு துணி இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்குறேன். கழுத்தோட அமைப்பு, பிடிமானம். இப்போ இதில் நம்ம கேன்வாஸ் வெட்ட போகிறோம் இல்லையா? ஸோ அதனால் வந்து முன்னாடியே இதில் அறுக்கத்தெலாம் போட்டு வச்சிட்டோம்னா ஸோ சுலபமாக கழுத்து வெட்டுறதுக்கு ஒரு எளிய முறை, இது ஒரு நோக்கமாக வந்து இருக்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸோட கிராஸ் பெல்ட், அதாவது வந்து பட்டி வந்து வெட்டிக்கலாம். டாட் பிடிக்க போகிற அந்த பகுதியை வந்து நேராக பிடிச்சிக்கோங்க. அதற்கப்புறமா பட்டியோட சைடு பாகமும் முன் பாகமும் ஒரே நேர்கோட்டில் வர மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் டாட் பிடிச்சது போக இந்த பட்டியோட மார்பு சுற்றளவு அந்த முன்பாகத்தோட அமைப்பு எப்படி இருக்கோ அதற்கேற்ற போல் வரைஞ்சி அப்படியே வெட்டிக்கோங்க. இதில் நீங்கள் டேப் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே உங்களுக்கு வந்து இல்லை. முழுக்க முழுக்க இது வந்து முன்பாகம் எப்படி இருக்கோ அதற்கேற்றாற் போல் அமைப்பு. ஓகேங்களா? இப்போ இதில் ரெண்டு blouse ஒரே மாதிரி வெட்டி இருக்கும்போது இதில் முன்பாகத்தோட இந்த டாட்டோட அமைப்பு கரெக்டாக வர்றது முக்கியம். அதனால் வந்து அதுக்கு நான் ஊசி குத்து வந்து போட்டுக்கிறேன். இப்போது இந்த ப்ளூ கலர் ப்ளவுஸை வந்து உங்களுக்கு மெயின் பீஸை வச்சு நான் வெட்டி காட்டிடுறேன். திரும்பவும் இந்த அமைப்பு கேட்டார் போல் வந்து கழுத்து, அதாவது வந்து கேன்வாஸில் வந்து கழுத்து எப்படி வெட்டுறது அப்படிங்கிறதையும் இப்போ நான் உங்களுக்கு முழுமையாக வெட்டி காட்டிடுறேன்.
இந்த மாதிரி ஒரு ப்ளவுஸோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாகவும், அதாவது என்ன சொல்ல போனால் கழுத்தோட அமைப்பு ரொம்ப அதிகமாகவும் இல்லாமல் ரொம்ப குறுகலாகவும் இல்லாமல் ஜென்ரலாக எந்த அளவுக்கு வந்து இருக்கணுமோ ஸோ அந்த அளவு தான் வந்து இதில் நான் வந்து வெட்ட போகிறேன். ஏன்னா சில பேர் வந்து கழுத்தோட அமைப்பு குறுகலாக வேணும்னு சொல்லி கேட்பாங்க, சில பேர் வந்து கழுத்தோட அமைப்பு நல்லா அகலமாக வேணும்னு சொல்லி கேட்பாங்க, சில பேருக்கு பின் கழுத்து அந்த மாதிரி, சில பேர்த்துக்கு முன் கழுத்து அந்த மாதிரி நான் சொன்ன டிஃப்ரெண்ட்டெல்லாம் வேணும்னு சொல்லி கேட்பாங்க. பட் இந்த blouse வந்து யூஸ்வலாக என்ன நார்மலாக இருந்தால் எப்படியோ அந்த ப்ளவுஸுக்கு அதற்கேற்றாற்போல் இருந்தால் போதும் அப்படிங்கிற அமைப்புக்கு இந்த blouse வந்து ஒரு உதாரணமாக வந்து இருக்கும். கையோட அமைப்பு கரெக்டாக மிடில் எந்த இடத்துல வருதோ அதை வந்து நம்ம மார்ஜின் பண்ணிக்கலாம். மார்ஜினுங்கிறது மேலே வச்சு வெட்டக்கூடிய அளவுக்கு நம்மளோட புரிதலில் இருக்கக்கூடிய அந்த அளவை தான் நான் சொன்னேன். இப்போ வந்து இதை வெட்டிக்கலாம். சில நேரங்களில் வந்து இந்த மாதிரி ஜரிகையும் சில நேரத்தில் வரும். அந்த ஜரிகையோடு சேர்த்து நான் வந்து எம்ப்ராய்டிங் போடுற மாதிரி அமைப்பு வந்து வரும். இதில் வந்து முழுக்க முழுக்க ப்ளைனாக இருக்கக்கூடிய துணி அப்படிங்கிறனால ஸோ அது வந்து இந்த எம்ப்ராய்டிங் அவங்களே வந்து போட்டு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. எம்ப்ராய்டிங்கை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து எங்களுடைய முழுமையான பணி எதுவுமே கிடையாது. இதை வந்து கஸ்டமரே வந்து அவங்க கொண்டு வந்து போட்டனால, அவங்களே போட்டு கொடுத்தனால ஸோ அது என்ன இருக்கோ அதை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணிக்கிறோம். முடிஞ்ச வரைக்கும் சிறப்பாக வந்து வர்றதுக்கு நம்ம ஒரு முயற்சி செய்கிறோம், அவ்வளோதான். துணி வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. பட் இருக்கிற துணியை அப்படியே வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதில் முன்பாகன்னு பார்க்கும்போது இதில் கம்மியாக தான் இருக்குது. பட் நம்ம தேவைக்கு வேணும்னா வந்து இந்த எம்ப்ராய்டிங் பகுதியை அப்படியே நம்ம யூஸ் பண்ணிவிட்டு கீழே இருக்கக்கூடிய துணியை வந்து நம்மளோட தேவைக்கு ஏற்றாற் போல் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா எம்ப்ராய்டிங்கிறது ஒரு பக்கம் தானே வருது. அப்படி வந்து அப்படிங்கும்போது வேறு எதுவும் மாற்றங்கள் செஞ்சுக்கிறதுக்கு நம்மளால் வந்து முடியும். இதில் வந்து இப்போ டாட் பிடிக்கக்கூடிய அமைப்பு கரெக்டாக இருக்கா அண்டு வெட்டினது போக ரெண்டு பாகமும் கரெக்டாக வரதான்னு சொல்லி பார்க்குறேன். ஸோ இதிலே வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சிடலாம். ஏன்னா இதற்கு அடுத்து வந்து நமக்கு ப்ளவுஸோட பட்டிக்கும் வந்து துணி வேணும், அதையும் நம்ம பார்க்கணும்.
இப்போ இந்த துணியை பட்டிக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது blouse வந்து நான் வெட்டிட்டேன். ஸோ இந்த ப்ளவுஸோட கழுத்தோட அமைப்பு கேட்டார் போல் இப்போ நான் வந்து கேன்வாஸ் வந்து கழுத்தில் வெட்டி காட்டிடுறேன். ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு நல்லா இந்த கேன்வாஸோட அமைப்பு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ப்ளவுஸுக்கு புடவை வந்து இதுதான். அதனால் அது மேலே வச்சு உங்களுக்கு வந்து நான் நெக் வெட்டி காட்ட போகிறேன். யாரும் தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் வந்து புதுசாக பழகுறவங்க இந்த மாதிரி புடவைக்கு மேலே வச்சு வெட்டாதீங்க. ஏன்னா தவறுதலாக புடவையில் கூட வந்து சில நேரங்களில் வந்து கத்திரி படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை தவிர்த்துடுங்க. இது வந்து உங்களுக்கு நல்லா தெரியணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே இந்த நோக்கம் நான் செய்கிறேன். நீங்கள் வந்து நார்மலாகவே வந்து செஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ ஆரம்பத்திலேயே பார்த்தீங்க, நான் வெட்டும்போது லைனிங் வெட்டும்போது ரெண்டு blouse ஒன்று போல் வெட்டினேன் இல்லையா? அதனால் ரெண்டு ப்ளவுஸுக்குமே நெக் வந்து நான் வரைஞ்சி வெட்டிக்கிறேன். ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பின் கழுத்தும் இதே கேன்வாஸில் வெட்டிடலாம். அண்டு பின் கழுத்து வெட்டினது போக மீதி உள்ள துணியில் நம்ம முன் கழுத்தை வந்து வெட்டிக்கலாம். ஓகே, கழுத்தோட உயரம் 9 இன்ச்சு அப்படிங்கிறனால நான் வந்து 9.5 இன்ச்சு அரை இன்ச்சு ஷோல்டருக்கு பிடிமானத்தோடு சேர்த்து வைக்கிறேன். கழுத்தோட அகலம் ரெடியாக பாருங்கள் 3.25, அதாவது 3.25னா 6.5 இன்ச்சு. இது கழுத்து என்ன வரைகிறோமோ அதுதான் ரெடி. 6.5 இன்ச்சுன்னு போது கீழே வந்து 3.5 இன்ச்சு வைக்கிறேன், அப்போ 7 இன்ச்சு. மேலே கழுத்தோட அமைப்பு கொஞ்சம் குறுகலாகவும் கீழே கழுத்தோட அமைப்பு கொஞ்சம் அகலமாகவும் நான் வைக்கிறேன். இந்த அமைப்பு நழுவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு ஸ்டாப்லர் வந்து போட்டுக்கிறேன். ஓகே, இப்போ கீழே வெட்டின அந்த பகுதி வந்து இந்த ப்ளவுஸோட பின் கழுத்து. ஓகே, இப்போ பின் கழுத்து ரெண்டு ப்ளவுஸுக்குமே நம்ம வெட்டியாச்சு.
இப்போ இதே இதில் முன்கழுத்து வந்து இதுலேயே வந்து எடுத்துக்கலாம். முன்கழுத்தோட அமைப்பு எந்த அளவு உயரமோ எந்த அளவு அகலமோ அதே அளவுக்கு இதில் மார்ஜின் பண்ணி அவங்கவுங்க, அதாவது இந்த வீடியோ பார்க்குறவங்க அவங்கவுங்களுக்கு வந்து சில அளவுகள் இருக்கும், அந்த அளவுக்கு ஏற்றாற் போல் நீங்கள் வந்து வெட்டிக்கலாம். இந்த கழுத்தோட அமைப்பு 7 இன்ச்சு. அதனால் கழுத்தோட அமைப்பு வந்து உயரத்தை சொல்கிறேன், 7.5 இன்ச்சு வச்சு வெட்டுறேன். ஏன்னா ஷோல்டரில் வந்து அரை இன்ச்சு பிடிமானம் போகும் இல்லையா, அதனால் கழுத்தோட அகலம் 3.25 இன்ச்சு நான் வைக்கிறேன். நார்மல் அளவு தான் கேட்டிருக்காங்க, அதனால். இப்போது இது வெட்டியாச்சு. இதிலிருந்து இன்னொரு வரக்கூடிய இன்னொரு பக்கம் மீதம் இருக்கு இல்லையா, அதில் இன்னொரு பாகத்துக்கு வரக்கூடிய கழுத்தும் நம்ம வந்து வெட்டிக்கலாம். ஆக மொத்தம் ஒரு ப்ளவுஸுக்கு பின்பாகம் நம்ம கேன்வாஸ் வெட்டும்போது மீதி வரக்கூடிய அந்த கேன்வாஸ்லேயே நம்ம முன்பாகத்துக்கு உண்டான கழுத்தும் வந்து எடுக்க முடியும். அதற்கு இந்த வீடியோ ஒரு உதாரணம். ஓகே, இப்போ ரெண்டு ப்ளவுஸுக்கு உண்டான கழுத்தோட அமைப்பும் கரெக்டாக வந்து நான் வெட்டிட்டேன். இப்போ கழுத்தோட அமைப்பு கரெக்டாக தான் இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கிறேன். 7.5 இன்ச்சு. ஓகே, இது போதும். இப்போ இதுலேருந்து உயரத்தை கணக்கு பண்ணி வெட்டிட்டு சைடில் உள்ளதை நம்ம வந்து கரெக்ஷன் வந்து பண்ணிக்கலாம். இப்போ வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தது 38 சைஸு மார்பு சுற்றளவு டேப் மூலியமாக எடுக்கப்பட்ட ஒரு ப்ளவுஸுக்கு எந்த மாதிரி மார்பு சுற்றளவு கையளவுகள் வச்சு வெட்டணும், இது எம்ப்ராய்டிங் blouse அப்படிங்கும்போது அதற்கேற்றாற் போல் எப்படி நெக் வெட்டணும் அப்படிங்கிறத பொறுத்தே இந்த அளவுகள் எல்லாமே. ஸோ இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றிகள்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்த விஷயங்கள் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு புதுசாக இருந்தது அப்படிங்கிறது நீங்கள் வந்து என்கிட்ட சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்க பண்ணக்கூடிய சிறந்த கமெண்ட்ஸ் இந்த வீடியோ பத்தியோ இல்லது நம்ம டெய்லரிங்கை பத்தியோ இல்லை நீங்க செய்யக்கூடிய எந்த விஷயங்களை புது விஷயமா நீங்க கத்துக்க நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை பத்தியோ கீழே மறக்காம கமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுடைய சிறந்த கமெண்ட் அடுத்த வீடியோல வந்து கண்டிப்பா வந்து வரும். ஸோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஸோ இதே போல வேறொரு வீடியோல உங்களை நான் மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.